அலாமலை வரமத்துள்ளாஹி வரகாத்தூர் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த சத்திய தீனுல் இஸ்லாம் உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் அது குறித்த எந்த ஞானமும் சிந்தனையும் அற்றவரலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நமக்கு கிடைத்திருக்கிற இந்த தீனை இந்த மார்க்கத்தை இந்த சத்தியத்தை இந்த உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை அவ்வப்போது நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும் அதை செயல்படுத்த வேண்டும் உலகத்தில் ஏராளமான பேரிடர்கள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன இயற்கை பேரிடர்கள் என்று சொல்லப்படுகிற சுனாமி பெருமழை பயங்கரமான வெள்ளம் புயல் காற்றினால் அழிவு பூகம்பம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் அவ்வப்போது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உலகம் முழுவதிலேயும் எந்த பகுதியும் விதிவிலக்கு இல்லாத அளவிற்கு எல்லா பகுதியிலும் திரும்ப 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 ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இவ்வாறு நிகழ்வதற்கு என்ன காரணம் என்பது குறித்து உலகாதயவாதிகள் பலரும் பல்வேறு காரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பார்வையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் இது போன்ற பேரிடர்களும் ஏன் ஏற்படுகின்றன என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் இது மாதிரியான இழப்புகளுக்கு துன்பங்களுக்கான மிக முக்கியமான காரணம் மனிதர்களிடம் இருக்கிற பாவம் பாவங்கள் தான் முக்கிய காரணம் என்று குரான் சொல்லுகிறது மனித சமூகத்தில் அதிகமான தவறுகள் மிகைத்து விடுகிற பொழுது தீமைகள் மிகைத்து விடுகிற பொழுது மனித சமூகம் பாவங்களில் மூழ்கி விடுகிற பொழுது இறைவனை மறுக்குவதிலே அவர்கள் வரம்பு மீறி சென்று விடுகிற பொழுது இந்த மாதிரியான காலங்களிலெல்லாம் அல்லாஹ் ஒரு பேர் அழிவை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான் குரான் பல்வேறு இடங்களில் இந்த கருத்தை மக்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறது ஆனால் ஏக இறைவனுடைய அந்த கூற்றை கவனிக்காமல் உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் அதற்கு வேறு ஏதேதோ ஏதோ காரணங்களை கற்பித்துக்கொண்டு சிந்தித்து இருக்கிறார்கள் திருக்குறான்னு சொல்லுகிறது அலம் எரவ் கம் அகிலா மின் கபிலிஹிம் மின் கருணின் இவர்களுக்கு முன்னர் ஏராளமான ஊர்களை நாம் அழித்திருக்கிறோமே அதை அவர்கள் பார்க்கவில்லையா அதான் நம்மை பார்த்து கேள்வி எழுப்புகிறேன் இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த பல பேரை நம்ம அழிச்சிருக்கிறோம் அதை அவங்க பார்க்கலையா மக்கன்னாகும் பில் அருள் மாலம் நுமை கீழக்கும் எப்படிப்பட்டவர்களாக அவங்க இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு செய்து தராத வசதிகளை அவர்களுக்கு நாம் பூமியிலே செய்து கொடுத்துருந்தோம் வ அசல்ல சமா அலைஹி திரா வானத்திலிருந்து தொடர்ந்து அவர்களுக்கு மழையை பொழிய செய்து கொண்டே இருந்தோம் அன்ஹார தஜ்ரீமின் தகத்திகிம் அவர்களுக்கு கீழே ஆறுகளை நாம் ஓட செய்து கொடுத்து கொடுத்திருந்தோம் இது நூபிகிம் இவ்வளவு வசதிகளை செய்து கொடுக்கப்பட்ட மக்கள் ஒரு சாதாரண வார்த்தையில் சொல்றதா இருந்தால் இந்த மாதிரி யாரெல்லாம் நல்ல சுவிச்சமான வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அவங்கெல்லாம் அல்லாவுக்கு நெருக்கமானவங்க இறைவனுக்கு பிரியமானவங்க என்பதை போல மனிதர்கள் நம்புகிறாங்கல்ல ஏன்னா அல்லா நல்லா வாழ வைக்கிறான் நல்ல செல்வத்தை கொடுத்திருக்கான் நல்ல அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான் அது மாதிரியெல்லாம் கொடுக்கப்பட்ட மக்கள் ஏதோ அல்லாவுடைய அருள் பெற்றவர்களை போல பல பேர் நினைக்கிறாங்கல்ல அந்த வார்த்தையில சொல்றதாக இருந்தால் அல்லாவுக்கு செல்ல பிள்ளைகளாக கருதப்படுகிற அப்படிப்பட்ட மக்கள் அகிலக்கனாகும் இதுபிகும் அவர்களை நாம் அழித்தோம் அவர்களின் பாவங்களின் காரணமாக அவர்களை நாம் அழித்தோம் நாம் இம் பகதிகம் கர்ணன் ஆகரின் அவர்களுக்கு பிறகு வேறு ஊர்களை வேறு சமுதாயத்தை நாம் அங்கே நாம் உருவாக்கினோம் அப்போ அல்லா செல்வ செழிப்பில் திளைக்க வச்ச பல மக்களை நம்ம அழிச்சுட்டு அதை நீங்கள் பாருங்க அந்த அழிப்புக்கு காரணம் என்னன்னு கேட்டால் வேற ஒன்றுமே இல்லை கிழக்குனாகவும் இது நூ அவர்களுடைய பாவங்கள் தான் காரணம் அப்போ உலகத்தில் பாவங்கள் மிகைக்கிற நேரத்தில் எல்லாம் அவ்வப்போது மனிதர்களை சீர்திருத்துவதற்காக இறைவனின் பக்கம் மனுஷனுடைய பார்வை திரும்பணும் என்பதற்காக நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்பதை மனுஷன் தேடணும் என்பதற்காக இந்த மாதிரியான துன்பங்களை துயரங்களை நெருக்கடிகளை சோதனைகளை எல்லாம் இந்த உலகத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் இந்த கருத்து குரானில் பல இடங்களில் திரும்ப திரும்ப எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் என்ன திரும்ப திரும்ப சொல்வது மட்டுமில்லை அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிகழ்த்தி காட்டுறான்ல வெறுமனே வாய் வார்த்தையா போதனையா மட்டும் அல்ல நிறுத்தல எல்லா ஊர்களிலையும் எல்லா இடங்கள்லயும் எல்லா மனிதர்களுடைய ஆயுள் காலத்திலையும் பிறந்து சில மாதங்கள் சில நாட்கள்ல விவரம் தெரிவதற்கு முன்னரே மரணித்து விட்டவரை தவிர ஒரு இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு வாழ்ந்தது யார்கிட்ட கேட்டாலும் சரி எல்லாரும் அவங்க ஒரு ரெண்டு பூகம்பத்தை எவ்வொரு ரெண்டு புயல் வெள்ளத்து எவ்வொரு ரெண்டு சுனாமியையோ இயற்கை பேரிடர் என்று அழைக்கப்படுகிற ஒரு இரண்டு நிகழ்வுகளையோ பார்க்காத மனிதர்களே உலகத்துல கிடையாது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க அவன் கண்ணுக்கு முன்னாடி அதை ஒரு பக்கம் நிகழ்த்துறான் நிகழ்த்துறதுக்கான காரணத்தை இன்னொரு பக்கத்தில் அதெல்லாம் நமக்கு விலைக்கு தர்றான் ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு யோசிச்சியா இதுவெல்லாம் சும்மா நடந்துடல தானா நடந்துடல அது இயற்கைன்னு சொல்றி அது இயற்கை அல்ல இயற்கை பேரிடர் அந்த சொல்லே எதை காட்டுதுன்னு கேட்டா அது ஒண்ணுமே இல்லாம இயல்பாக தானாகவே எப்படி மனுஷன் தானாவே பிறந்தான்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறானோ அது மாதிரி இயல்பாக அது இயல்பாலாம் நடக்கல ஒரு திட்டமிட்ட பிளான் படி தான் நடக்கிறது உலகத்தில் நடக்கிற எந்த ஒன்றுமே இயல்பானது அல்ல தானாக நடைபெறுவது அல்ல படைத்த இறைவனுடைய ஏற்பாட்டிலே தான் நடக்கிறது அவ ஹசிபத்தும் அன்னமா கலக்கனாக்கும் அபசா உங்களை நாம் வீணுக்காக படைத்து கொண்டோம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா மனிதர்கள் படைக்கப்பட்டது இயல்பாக நடக்கல இறைவன் தான் படைச்சான் வீணா படைக்கல காரணத்தோடு படைச்சான் உலகத்தில் அண்ட சராசரங்களில் ஒரு பெரிய இயக்கத்தை அல்லா நடத்திக்கிட்டு இருக்கிறான் காரணத்தோடு நடத்திக்கிட்டு இருக்கிறான் எதுவுமே தானா நடந்திரல அது மிஸ்ம நடக்குது எங்கேயோ நடக்குது அப்படி நினைக்காதீங்க உங்களை சுற்றி நடக்குது உங்களுக்கு பாடம் நடத்துறதுக்காகத்தான் அல்ல இதை நடத்துகிறான் என்று நமக்கு அல்லாஹ் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறான் ஆனால் நம்ம கவனிக்கவே மறுக்கிறோம் இதை திரும்ப திரும்ப குரான் பல இடங்களில் பேசுகிறது அவலம் எஸ் ஆறு கைபான் ஆக்கிபத்துள்ளீனமின் கபிலஹிம் அவர்கள் இந்த பூமியிலே பயணம் செய்து அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய நிலை என்னவாக ஆனது என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா பூமியில போய் நீங்க டிராவல் பண்ணி பாருங்க உங்க ஊருக்கு பக்கத்தில் எத்தனையோ ஊர்கள் அழிக்கப்பட்டிருக்குமே அந்த மாதிரியான மனிதர்களுடைய வரலாறுகளை போய் தேடி பாருங்க அதான் உங்களை நீங்க பார்க்கலையா பண்ணி பார்க்க வேண்டாமா கைபகான ஆக்கிரமித்துள்ளது காணும் மின் கவலிகை இவர்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்களுடைய இறுதி நிலை என்னவாக ஆனது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா அவர்கள் இருந்தார்கள் பூமியை அவர்கள் விட்டு சென்ற சுவடுகளிலே வலிமை நிறைந்தவர்களாக இருந்தார்கள் இவர்களை விட நம்மை விட நமக்கு அருகிலே வாழுகிற மக்கள் வாழ்ந்து சென்ற பிறகு அவர்களுடைய தடயங்கள் என்ன இருக்கிறது நிறைய பேர் இடத்துல ஒரு தலைவும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை மிஞ்சு போனால் வாரிசுகளை விட்டுட்டு போயிருப்பாங்க கொஞ்சம் சொத்து பத்துக்களை விட்டுட்டு போயிருப்பாங்க அந்த சொத்து பத்துக்கள் வாரிசுகளின் கைகளுக்கு மாறுகிற வரைக்கும் தான் தந்தையை பற்றியான நினைவு அந்த சொத்துக்களை கொடுத்தவர்களை பற்றியான நினைவு எது வரைக்கும் அந்த சொத்து பத்திரம் கை மாறுற வரைக்கும் தான் அதுக்கு பிறகு அந்த பேரும் மாறி போயிடுச்சு இவருக்கு சொந்தமான சொத்தாக மாறிடுச்சு அப்போ மிஞ்சு மிஞ்சி போனால் நம்ம எண்ணத்தை விட்டுட்டு போகிறவனுடைய தலையமாக ஆசாரம் பிள்ளார்கள் பூமியிலே விட்டு செல்கிற தடயம் என்று சொன்னால் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை தவிர வாரிசுகளை தவிர வேறு எந்த தடையமும் இல்லை பல பேருக்கு ஆனா அல்லாஹ் அவர்களை பற்றி அழிக்கப்பட்ட மக்களை பற்றி சொல்கிறான் எப்படி காணும் அசத்தம் எனும் கூவத்தன் அவர்கள் வலிமையிலே இவர்களை விட வலிமை நிறைந்தவர்களாக ஆற்றல் நிறைந்தவர்களாக இருந்தார்கள் ஆசாரம் பிள்ளை அருளி பூமியிலே விட்டு சென்ற தடயங்களிலே அவர்கள் இவர்களை விட மிகைத்தவர்களாக இப்படியாலாம் வாழ்ந்துட்டு வரக்கூடிய சமுதாயம் பிரமிக்கிற மாதிரி அப்படியான தடயங்களை விட்டு செல்லுகிற அளவிற்கு அவர்கள் ஆற்றலும் உடையவர்களாக இருந்தார்கள் அவர்களின் பாவங்களின் காரணமாக அவர்களை அல்லாஹு தண்டித்தான் அவ்வளவு வலிமை இருந்துச்சு அவ்வளவு ஆற்றல் இருந்துச்சு எவ்வளவு ஆற்றல் அவன் இருக்கிற போது இருக்கிற ஆற்றல் மட்டுமில்லை இறந்ததுக்கு பிறகு அவனுடைய ஆற்றல் நினைவு கூறப்படுகிற அளவிற்கு வலிமை நிறைந்த தடயம் அவங்க மூத்தாக போயிட்டாங்க அவங்க இல்ல உலகத்துல ஆனாலும் அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா என்ன செஞ்சாங்க தெரியுமா அப்படின்னு உலகத்தில் அவர்களுக்கு பின்னால் வாழ்கிறவர்கள் வந்து அவர்களை பற்றி பேசுகிற நினைவுபடுத்துகிற அளவிற்கு வலிமை நிறைந்த தடயங்களை விட்டு செல்லுகிற ஆற்றல் வளைத்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள் அவர்களையும் நாம் அழித்தோம் ஏன் அளித்தோம் அவர்களின் பாவங்களின் காரணமாக ஹரல் பிரசாது ஃபில் பர்ரிவல் பஹரி பிமா கிறிஸ்தவத் ஐதின்னாஸ் கடலிலும் திடலிலும் பூமியிலும் மனிதர்களுடைய கரங்கள் செய்கிற தீமையின் காரணமாக இருந்து அவர்கள் திருந்துவதற்காக அவர்கள் செய்துவிட்ட பாவங்களில் இருந்து அவர்கள் திருந்துவதற்காக அவர்கள் செய்தவற்றில் சிலவற்றை அவர்களுக்கு நாம் சுமைக்க செய்வோம் உலகத்தில் நீ தப்பு செய்கிற அந்த தப்புனால பல தீமை நடக்குது பல தவறுகள் நடக்குது பல வரம்பு மீறல்கள் நடக்குது அந்த வரம்பு மீறல்களுடைய துன்பம் என்னங்கிறத நீ சுவச்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுல செலவற்றை உங்களுக்கு நான் தருவோம் எதுக்கு தெரியுமா அவங்க நம்ம பக்கம் திருப்பணுமே திரும்பணுமே அவங்க திருந்தி வரணுமே இறைவனின் பக்கம் மீளணுமே என்பதற்காக தண்டனைகளை இந்த மாதிரி நாம் செய்வோம் என்று சொல்லி குரான் நெடுகிலேயும் உலகத்திலே இறைவன் நிகழ்த்துகிற இந்த துன்பங்களும் துயரங்களும் மனிதர்கள் தம்மை சீர்திருத்திக் கொள்வதற்காக என்ற காரணத்தை அல்லாஹ் விளக்குகிறார் இன்றைக்கு நாம் நமக்கு அருகிலே இப்படி தீமைகளும் தவறுகளும் மிகைத்துக் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய பொறுப்பு என்ன நாம் அந்த தீமைகளில் இருந்து மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதா இல்லையா இல்லை என்றால் அந்த அழிவு நம்மையும் தானே பிடிக்கும் நாம் நல்லவர்களாகவே இருக்கலாம் நாம் இறைவனின் பார்வையிலே இறைவன் இட்ட கட்டளைகளை நிறைவேற்றுதவர்களாகவே இருக்கலாம் இறைவன் விதிப்பு விதித்த விதிப்படி ஒழுக்கத்தை நேர்மையை இறை வழிபாட்டை தூய்மையை கடைபிடிக்கிற மக்களாக இருக்கலாம் ஆனால் நமக்கு அருகிலே இருக்கிறவர்கள் அந்த தீமைகளில் மூழ்கி கிடந்தால் அவர்களுக்கு ஏற்படுகிற தண்டனையின் பாதிப்பு நம்மையும் வந்து அடையுமா இல்லையா அன்னலம் பெருமகனார் அவர்கள் சொன்ன அந்த கப்பல் உதாரணம் தான் இதற்கு பொருத்தமானது கப்பலிலே பயணம் செல்லக்கூடிய இரண்டு பேர் மேல் தட்டில் ஒருவர் கீழ்த்தட்டில் ஒருவர் கீழ்த்தட்டிலே இருக்கிறவர்கள் தம்முடைய கப்பலின் கீழ்பகுதியிலே ஓட்டை போட முயற்சிக்கிறார்கள் நமக்கு என்ன வந்தது என்று வேடிக்கை பார்த்தால் போவது யார் என்று கேள்வி கேட்டார்கள் நம்பி அவர்கள் மூழ்க போவது யார் கப்பலில் ஓட்ட போடுறது நம்ம ஓட்ட போடல போட்டவன் அவன் தான் கீழே நம்ம தான் மேல இருக்கமே அவங்களிடம் பத்தடி தூரத்துல உயரத்துல இருக்கமே நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு அவன் சும்மா இருந்தா அவன் பத்து நிமிஷத்துக்கு முந்தி மூழ்கிறான் நீ பத்து நிமிஷத்துக்கு பிறகு மூழ்க போற அவன் ஜெயிக்கிற தவறை நீ தடுக்கலாட்டி அந்த தவறுக்குரிய தண்டனை அவனை வந்து உலகத்தில் அடைவதை போல உன்னையும் வந்து சேரும் இந்த உணர்வு நமக்கு இருந்தால் நாம் சீர்திருத்த பிரச்சாரத்தை விடுவோமா இன்று நம்மி எத்தனை பேருக்கு பிரச்சாரம் செய்வதிலே ஈடுபாடு இருக்கிறது நாம் அறிந்த விஷயத்தை பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற ஆசையத்தனமே இருக்கிறது எல்லோருடைய உள்ளத்திலேயும் இல்ல அதெல்லாம் சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்க நம்முடைய கெட்டு போயிடும் அதையெல்லாம் பத்தி பேசக்கூடாது அவர் அவரு கொழுகப்படி இருப்பாரு குடும்பத்திலே நம்ம சொல்லுவோமா மகன் செய்யக்கூடிய தவறுகளை தந்தையை தட்டி கேட்கல மனைவி செய்யக்கூடிய தவறுகளை கணவர் தட்டி கேட்கல கணவர் செய்கிற தவறுகளை மனைவி கண்டுக்கல இதை யாராவது குடும்பம்னு ஒத்துக்குவோமா அங்கெல்லாம் எப்படி கொந்தளிப்போம் அப்படித்தானே ஒரு சமுதாயமும் நமக்கு அருகிலே இருக்கிற மனிதர்கள் பாவங்களில் வரம்பு மீனவர்களில் ஈடுபடுகிற பொழுது அதை பாவம் தவறு என்று சுட்டி காட்டுகிற பொறுப்பு நமக்கு இருக்கிறதா இல்லையா ஆனால் நமக்கு உணர்வு ஏன் வர மறுக்கிறது நமக்கு ஆசை இருக்கிறது ஈடுபாடு இருக்கிறது நேரடியாக அதை செய்வதற்கு எனக்கு அறிவோ அனுபவமோ இல்லை என்று சொன்னாலும் கூட அதை செய்கிற மக்களோடு நானும் இணைந்து அந்த நன்மையிலே பங்கு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற உணர்வாவது இருக்கிறதா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எல்லாரும் நம்மை நாமே கேள்வி எழுப்ப யாரை பத்தியும் குறை சொல்ல தேவையில்லை இது அடுத்தவர்களை பற்றி பேசுகிற பேச்சல்ல நம்மை பற்றி என்னை பற்றி நான் கேட்கிற கேள்வி உங்களை பற்றி நீங்கள் கேட்டுக்கொள்ள கொள்ள வேண்டிய கேள்வி பிறரிடத்தில் இந்த சத்தியத்தை இது தவறு இது தீமை இது பாவம் என்பதை விலைக்கு சொல்லுகிற அந்த வேலையை செய்வதிலே எனக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கிறது அல்லா திருமண வலதா சொல்லுகிறார் அருளாளன் தனக்கு பிள்ளையை எடுத்துக்கொண்டதாக இவர்கள் சொல்லுகிறார்கள் உலகத்துல ஒரு சாரார் சொல்லுகிறார் என்ன சொல்றாங்க அல்லாவுக்கு மகன் இருக்கிறான் இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறான் இறை மகன் என்று சொல்லி ஒரு சாரார் இறைவன் தனக்கு பிள்ளை எடுத்துக்கொண்டதாக சொல்லுகிறார்கள் அவதூரை கொண்டு வந்து விட்டீர்கள் அதை சொன்னவன் ரொம்ப பயங்கரமான மிக மிக மோசமான ஒரு அவதூரை ஒரு இட்டு கட்டுகிற செய்தியை நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள் எவ்வளவு மோசமான செய்தி தெரியுமா படைத்த இறைவனுக்கு பிள்ளை இருக்கிறான்னு நம்புகிறேன் அந்த நம்பிக்கை எவ்வளவு மோசமானது தெரியுமா தகாது சமா வாத்து எத்த ஃபத்தர்ன மெனுஹு ஓ தன்ஷட்புல் அருள்வ தகாது சமா வாத்து எ வானங்கள் அப்படியே பிளர்ந்து விளப்பார்க்கின்றன இதனால் இவன் சொல்லுகிற இந்த சொற்கள் எவ்வளவு பாரம் பயங்கரமானது தெரியுமா நீ சாதாங்களா இறைவனுக்கு பிள்ளை கிடவன் சொல்லலாம் அப்படின்னு நீ பேசுகிற அது வெறும் சொல்லு மாதிரி உனக்கு தெரியுது அதனால சொல்லி ஏற்படுத்துற விளைவு என்ன உனக்கு புரியல தக்காது சமாவாத்திய வானம் பிளந்து விட பார்க்கிறது ஓ தன்சப்புல் ஆறு பூமி பிளந்து விட பார்க்கிறது ஓ தகிர்ருள் ஜிபாலு ஹத்தா மலைகள் எல்லாம் சுக்கு சுக்காக நொறுங்கி விட பார்க்கிறது அந்த அவுளி ரஹ்மானி வலதா அளவற்ற அருளாளனுக்கு குழந்தை இருக்கிறது என்ற வாதத்தை கேட்டு இந்த வாதத்தை நம்ம நம்ம மனிதர்களாக இருக்கிற பொழுது ஒரு மனுஷன் சொல்றத இன்னொரு மனுஷன் புரிஞ்சுக்கிறது ஒரு மனுஷனுடைய ரியாக்ஷன இன்னொரு மனுஷன் புரிஞ்சுக்கிறது நமக்கு தெரியுது ஆனா மனிதர் அல்லாத உயிர்கள் அல்லாத ஜடப்பொருள்களுடைய உணர்வுகளை பத்தி நமக்கு தெரியல ஆனா ரபுல் நமக்கு பாடம் நடத்தலாம் ஜடப்பொருள்களுடைய உயிர் அதனுடைய தாக்கம் என்ன நமக்கு தெரியல நான் சொல்லுகிற சொன்னால் இந்த மைக்கு ஏற்படுகிற தாக்கம் என்ன நான் பேசுகிற பேச்சால் இந்த சுவற்றுக்கு ஏற்படுகிற தாக்கம் என்ன என்னுடைய சொற்களால் செயலால் நான் வைத்திருக்கிற இந்த கைக்குட்டைக்கு ஏற்படுகிற தாக்கம் எனக்கு தெரியாது அது மாதிரி என்ன தாக்கம் பூமிக்கு என்ன தாக்கம் மலைக்கு என்ன தாக்கம் தெரியாது தெரிஞ்சவன் மலைகள் ஒழுங்க பார்க்கிறது பூமியும் வானமும் பிளந்து விட பார்க்கிறது அந்த ரஹ்மானி வலதா ரஹ்மானுக்கு அளவற்ற அருளாளனுக்கு பிள்ளை இருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த சொல்லை கேட்டு அப்படியான இந்த சொல் எவ்வளவு பாரதூரமானது இறைவனின் பார்வையிலே இறைவனின் படைப்புகளின் பார்வையில இறைவனை புரிந்தவர்களின் பார்வையில் எத்தனை மோசமானது இத்தனை மோசமான சொற்கள் நமக்கு அருகிலே பேசப்படுகிறது பேசப்படுகிற இந்த பேச்சுக்கு என்றைக்காவது ஒரு நாள் நம் வாழ்நாளில் பதிலளித்திருப்போமா இவ்வளவு மோசமான ஒரு வாதம் நாம் வாழ்கிற பொழுதே நமக்கு அருகிலே நம்முடைய சகோதரர்களாலே நம்முடைய வேலைக்காரர்களாலேயே நம்முடைய எஜமான பக்கத்து வீட்டுக்காரர்களாலேயே நாம் பார்க்கிற நம்முடைய கிறிஸ்தவ சொந்தங்களிலேயே முன்வைக்கப்படுகிறது ஆனால் எத்தனை பேர் பேசினோம் அதெல்லாம் அவர் அழிவுகள் வரத்தான் செய்யும் உலகத்துக்கு இது மாதிரியான காட்சிகளை கண்டும் காணாமல் இருந்தால் அழிவு வரத்தான செய்யும் பேரிடர்களை இணைவது ஏற்படுத்ததானே செய்வான் அதை பேசுவதை விட ஒரு முஸ்லீமுக்கு மிகப்பெரிய பேச்சு வேறு என்ன இருக்க முடியும் செய்யணும் உண்மையிலே நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோமோ என்று கூட பல நேரங்களில் என்ன தோன்றுகிறது குறிப்பாக தமிழ் முஸ்லிம் சமூகம் தமிழ் இஸ்லாமிய இயக்க அமைப்புகள் நம்முடைய செட்டப்புகள் எல்லாமே முக்கியமானது விட்டுட்டு அற்பமான நாமே திருப்திப்படுத்திக் கொள்கிற அல்லது நமக்கு நற்பெயர் கிடைக்கிற நம்மை பாராட்டுகிற நம்மை நமக்கு பிறந்தால் அங்கீகாரம் கிடைக்கிற விஷயங்களை மட்டுமே கையில் இருக்க வேண்டும் என்று நம்மையும் அறியாமல் நாம் மோல்டிங் செய்யப்பட்டு விட்டோமோ என்கிற ஒரு எண்ணம் நமக்குள் எழுகிறது நாம் எதையெல்லாம் செய்கிறோம் பிரபலமாக மக்கள் மத்தியில் எதற்கெல்லாம் முயற்சி எடுக்கிறோம் நீங்க அப்படியே அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு கிளாஸ் ஓபன் பண்ணி பாருங்க பேரிடர்கள் ஏற்பட்ட உடனே உணவில்லாமல் இருப்பாரு உடை இல்லாமல் இருப்பாரு போர்வை இல்லாமல் இருப்பாரு தங்க இடம் இல்லாமல் இருப்பாரு எத்தனை கவலை எத்தனை கரிசனம் ஓகே இந்த கரிசனம் ஏற்புடையது மறுக்கல அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லல மனித குலத்தின் மீது நாம் இரக்கம் காட்டாவிட்டால் இறைவனுடைய இரக்கத்தை நாம் எதிர்பார்க்க முடியா நியாயம்தான் ஆனால் இதையெல்லாம் அவர்கள் மீது நீங்கள் காட்ட வேண்டிய இறக்கத்தில் ஆகப்பெரிய இறக்கம் எது நரகப்படுகொலியிலே போய் வீழ்ந்து வானமும் பூமியும் பிளந்து விடுகிற அளவிற்கு மாபாதகமாக இறைவனுக்கு இணை கற்பிக்கிற அந்த பெரும் கொடுமையில் அவர்கள் வீழ்ந்து கிடக்கிறார்களே அதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு தானே முதலில் பாடுபட வேண்டும் அதுதானே முதலும் அதுதானே கடைசியும் ஒருவேளை அதிலே பிழை செய்து விட்டால் அவர்களுக்கு வேறு எதிலே நன்மைகள் இருந்து என்ன பயன் அதிலே பிழை செய்தவர்கள் வேறு என்ன நன்மை அவர்கள் செய்திருந்தாலும் பயன் உண்டா இஸ்லாமத்தில் ஆக சிறந்த நன்மை அதுதானே அதை பேசுவது தானே இஸ்லாமத்தில் எச்சரிக்கப்பட்ட ஆகப்பெரிய தீமையும் அதுதானே தானே இதற்காக பாடுபடாமல் வேறு எதற்காக வெல்லாமோ குறித்து பேசுவது அக்கம்பக்கத்து வீட்டார் குறித்து உரையாடுவது அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேசுவதே பெற்றோரின் உரிமைகளை பற்றி பேசலாம் நிறைய பேசுறோம் நிறைய செய்யறோம் மறைமுகமாக உள்ள என்ன தோணுது கேட்டா இது எல்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதை சமுதாயம் ஏற்கும் அங்கீகரிக்கும் பாராட்டும் நம்மை கொண்டாடும் இதெல்லாம் செஞ்சா கொண்டாடும் ஆனா அதை செஞ்சா கொண்டாடுமா நல்ல யோசி பாருங்க அதை செஞ்சு பாருங்க நீங்க இதை செஞ்சா கொண்டாடும் சாப்பாடு போங்க ஐயோ பாய் மாதிரி உண்டா ஒரு வீடியோ காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியது தென் மாவட்டங்களில் பெய்த மழைக்கு பிறகு முஸ்லீம் சமுதாயம் ஓடோடி சென்று உதவிய அந்த காட்சிகளுக்கு நன்றி தெரிவிக்கிற முஸ்லிம் இல்லாத சொந்தங்களின் பேரணி கிராமத்து மக்களே அணி ஒரு பேனரை அடிச்சுக்கிட்டு முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றின்னு சொல்லிட்டு தெருவெல்லாம் கையில் பதாக ஏந்தி இந்த அங்கீகாரத்தை பெற்று தருகிறது எதுவும் அதை செய்யணும் எதுவெல்லாம் நமக்கு விமர்சனத்தை தருமோ எதுவெல்லாம் நம்ம மேல கோபத்தை தருமோ எதுவெல்லாம் நமக்கு வெறுப்பையும் வேறு வேறு துவேசத்தையும் உண்டாக்க வாய்ப்பு உண்டாக்குமோ அது மாதிரி அதை வாய்ப்பு திருவோம் ஒரு இஸ்லாமியனின் வாழ்வு இப்படி இருக்க முடியாது ஒரு ஏகத்துவாதியின் வாழ்வு இப்படி இருக்க முடியாது உனக்கு எது விருப்பமானது என்பதை விட உனக்கு எது தேவையானது அதைத்தான் நான் செய்வேன் அப்படிதான் இருக்கணும் ஆனால் இதுல யாரை குறை சொல்றது வழி நடத்துகிற தலைவர்களையா பின் செல்லுகிற மக்களையா இயக்க கட்டமைப்புகளையா அதில் உருவாக்கப்பட்டிருக்கிற பைலா செயல் திட்டங்களையா அல்லது நாம் இருக்கிற ஜனநாயக அமைப்பு முறையா அல்லது சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்கிற அடிப்படையிலே நாம் குளி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிற ஏகத்துவ பிரச்சாரத்தையா எதை குறை சொல்ல ஒண்ணுமே தெரியல ஆனாலும் நாம் பெரிய பிழை செய்து கொண்டிருக்கிறோம் என்பது மாத்திரம் உண்மை யாரிடத்திலே குறை என்ன குறை என்பதை விட நாம் பிழை செய் தவறு இழைத்துக் கொண்டிருக்கிறோம் அது மாத்திரம் கன்ஃபார்ம் இந்த தவறு எழுதி மீளனும் மற்றதை எல்லாம் என்ன முயற்சி எடுக்கிறோமோ எவ்வளவு பாடுபடுகிறோமோ அதையெல்லாம் விட பல மடங்கு அதிகமாக இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க தீமைகளுக்கு எதிராக இணைகற்பிக்கப்படுகிற தீமை அது முஸ்லீம் சமூகம் என்று இல்லை முஸ்லீம்களோ முஸ்லீம் அல்லாதவர்களோ இறைவனுக்கு இணைகற்பிக்கப்பட்டால் பேரிடர்களில் ஆக பெரிய பேரிடர் அதனால் தான் வரும் குரான் சொல்லுகிறது காண அக்சருக்கேன் பூமியிலே பயணம் செய்து அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு ஏற்பட்ட நிலையை அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும் அவர்களில் அதிகமானவர்கள் இணைகற்பிக்கிறவர்களாகவே இருந்தார்கள் அழிக்கப்பட்ட மக்களில் பேரிடர்கள் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்ட மக்களில் அந்த மாதிரி இழப்புகள் எங்க வந்துச்சுன்னா அதிகமான ஆட்களுக்கு முசிரிக்குகளுக்கு தான் வந்துச்சு இணைகற்பிக்கிறவங்களுக்கு வந்துச்சு அவ இணை ஏற்பித்தல் என்பது பெரும்பாவம் என்பதை உணர்த்தத்தான் இந்த பாடத்தை அவ்வப்போது நடத்துகிறான் ஆனால் அதில் பெற வேண்டிய பாடத்தை விட்டு விட்டு வேறு என்னென்ன பாடங்கள் இல்லாமோ நாம் படிப்பதும் அதை பற்றி பேசுவதும் சிந்திப்பதுமாக நம்முடைய வாழ்க்கையை நேரத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம் ஒரு கணம் தனிமையில் அமர்ந்து சிந்தித்து சுய சீர்திருத்தத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு குறைந்தபட்சம் யாரிடமாவது பெரிய நம்மால் ஈமான் உறுதியான ஈமானோடு எதிர்த்து நின்று போராடி எதிர்ப்புகளை வல்லமை இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் என் என் நண்பனோடு என் வயதை விட குறைந்தவனோடு அதிகாரத்திலே என்னை விட மட்டத்தில் இருப்பவனிடமாவது இந்த உண்மையை இந்த சத்தியத்தை நாம் பேசுவதற்கு முயற்சிக்க வேண்டும் அதற்கு கூட நான் முன்வரவில்லை என்று சொன்னால் எனக்கு கிடைத்த இந்த ஏகத்துவத்தினால் இந்த சமூகத்திற்கு என்ன பயன் என்ற கேள்விக்கு ஒவ்வொருவரும் பதிலை கண்டறிந்தாக வேண்டும் அல்லாஹ் ரபுல்லாலிமின் அப்படி நடக்கிற நன்மக்களாக நம்மை ஆக்கியர்கள்